எல்லோருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய சப்ஜெக்ட் நேரம் மற்றும் பணம், எது மிக முக்கியம்? ஆக்சுவலாக இது ஒரு $1 மில்லியன் கேள்வி. ஒரு ஒரு ஆங்கிளில் பார்க்கும்போது டைம் ரொம்ப முக்கியம், ஒரு ஆங்கிளில் பார்க்கும்போது பணம் ரொம்ப முக்கியம் அப்படின்னு சொல்கிறோம். இந்த பணத்தை பற்றி ஏகப்பட்ட என்ன சொல்கிறது பழமொழி இதெல்லாம் இருக்கு இல்லையா? பணம் பாதாளம் வரை பாயும் அப்படின்னு சொல்லுவோம். இப்போது சமீபத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு ஜட்ஜு ஒருத்தர் வந்து யூபியில் அவர் வீடு வந்து தீ பிடிச்சிச்சின்னு சொல்லிட்டு ஃபயர் இன்ஜின்காரன் பார்க்கும்போது நிறைய கோடிக்கணக்கான பைசா பார்த்துருக்காங்க. அவர் மேலே ஆக்ஷன் எடுக்கும்போது அவர் என்ன சொல்கிறார், என் மேலே நீங்கள் ஆக்ஷன் எடுத்தீங்கன்னா யாரெல்லாம் ஜட்ஜுக்கு காசு வாங்குறான்ற லிஸ்ட்டை நான் வெளியே சொல்லிவிடுவேன் அப்படின்னு அவர் பிளாக்மெயில் பண்ணுறாரு. ஓகே, ஒரு ஹைக்கு கவிதை இருக்குது. அந்த கவிதை என்ன சொல்லுதுன்னா, லஞ்சம் வாங்கினேன் ஜெயிலுக்கு போனேன், லஞ்சம் கொடுத்தேன் பெயிலில் வந்தேன். பார்த்தீங்களா? ஸோ பணம் பாதாள வரைக்கும் பாயும். பணம் இருக்கிறவனுக்கு செல்வாக்கு இருக்கிற இடத்துல அவன் என்னென்னலாம் பண்ண முடியுமோ எல்லாம் பண்ணுவான். இது பணத்தை பற்றி பொதுவாக சொல்கிறது. நேரத்தை பொறுத்த வரைக்கும் என்ன சொல்கிறாங்கன்னா, இங்கிலீஷில் stitch in time saves nine அப்படின்வாங்க. ஒரு ஷர்ட் இருக்குது, இங்கே லைட்டாக கிழிஞ்சிச்சுன்னு வச்சுங்களேன், ஆரம்பத்திலே நீங்கள் தைச்சிட்டிங்கன்னா தப்பிச்சிங்க, விட்டிங்கன்னா பெருசாக கிழிஞ்சு வந்தோன்னா நீங்கள் நிறைய தைக்கணும், இல்லை இந்த ஷர்ட் வந்து கண்டம்னு தூக்கி தான் போடணும். கரெக்டாக? இது டைமை பற்றி சொல்கிறாங்க. டைம் வந்து "Make hay while sun shines" அப்படின்னுவாங்க. காற்றுள்ள போதே தூற்றிக் கொள்ளுங்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி இந்த ஸ்டாண்டர்ட் டைலாக் சொல்லுவாங்க, படிக்கும்போது படிங்க, விளையாடும் போது விளையாடுங்க, வேலைக்கு போகும்போது வேலைக்கு போங்க, திருமண வயசில் திருமணம் பண்ணிக்கோங்க, குழந்தை பெற்றுக்க வேண்டிய வயசுல குழந்தை பெற்றுக்கங்க. அது அங்கே டைம் வந்து ரொம்ப ஃபோக்கஸ்டாக நம்ம சொல்கிறோம். இன்றைக்கி கேள்வி என்னென்னா, இதில் எது ரொம்ப முக்கியம், டைமா பணமா, பணமா டைமா? இதை புரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம ஒரு நல்ல எக்ஸாம்பிள் பார்க்கலாம். அப்புறம் நீங்களே ஒரு முடிவுக்கு வாங்க, எது ரொம்ப முக்கியம் அப்படின்னு. நீங்கள் என்ன பண்ணுறீங்க, ஒரு கடைக்கு போகிறீங்க. அது வந்து ஒரு வாட்ச் கடைன்னு வச்சுக்கோங்க. லேட்டஸ்ட்டு மாடலெல்லாம் பார்க்குறீங்க. உங்களுக்கு வந்து ஒரு புது மாடல் பிடிச்சிருக்கு. அது வந்து ₹1,00,000. ஓகேவா? உங்ககிட்ட ₹1,00,000 இருக்குது, கையிலே இருக்குது, அதாவது அக்கௌண்ட்டில் இருக்குது. நீங்கள் ஜிபே பண்ணிக்கலாம், இல்லாட்டி எப்படியா பண்ணிக்கலாம், பேமெண்ட் பண்ண முடியும். உங்ககிட்ட காசு இருக்குது. இப்போ கேள்வி என்னென்னா, அந்த 1 லட்சம் ஃபோனை நீங்கள், ஐ மீன் ₹1,00,000 வாட்சை நீங்கள் வாங்குவீங்களா வாங்க மாட்டீங்களா எதை பொறுத்து இருக்குது தெரியுமா? எல்லா ₹1,00,000 வச்சுருக்கவங்க போய் ₹1,00,000 வாட்ச் வாங்கிடுவாங்களா என்ன? யார் அந்த வாட்சை வாங்குவாங்க தெரியுமா? ஃபார் எக்ஸாம்பிளுக்கு ஒருத்தருக்கு வந்து ஒரு நாளுக்கு ₹1,00,000 வருமானம்னு வச்சுக்கோங்களேன். ஒரு நாளுக்கு ₹1,00,000 வருமானம்னா, இந்த ஒரு கடையில் பார்த்தாரு, ஒரு வாட்சை பார்த்தாரு, 1,00,000 ரூபான்னு வாங்கிடுவார். கரெக்டாக? ஆனால் அதே ₹1,00,000 சம்பாதிக்கிறதுக்கு இவருக்கு ஒரு வருஷம் ஆகும் அப்படின்னு வச்சுக்கோங்களேன்.
அவர் கண்டிப்பாக யோசிப்பார், ₹1,00,000 கொடுத்து ஒரு வாட்ச் வாங்கணுமான்னு யோசிப்பார். நம்ம சொன்ன ரெண்டு பேருக்கிட்டையும் ₹1,00,000 கையில் இருக்குது. ஆனால் யார் வாங்குவாங்கன்னா, இந்த 1 லட்சத்தை எவ்வளோ சீக்கிரம் சம்பாதிக்க முடியும்னு வசதி இருக்கிறவன் வாங்குவான். டெய்லி ₹1,00,000 சம்பாதிக்கிறவனுக்கு ₹1,00,000 வாட்ச் பெரிய விஷயமே கிடையாது. இன்றைக்கி சம்பாதிச்ச காசுலாம் வாங்கிட்டேன்னு நினச்சிடுவான். ஆனால் யாருக்கு அந்த 1 லட்சம் உருவாக்குறது ஒரு வருஷம் ஆகுமோ அவன் கண்டிப்பாக யோசிப்பான், இது கண்டிப்பாக தேவையான்னு. ஏன்னா மாங்கு மாங்குன்னு இனி ஒரு வருஷம் உழைச்சாதான் திருப்பி இந்த 1 லட்சத்தை நான் பார்க்க முடியும். அப்போது இங்கே பணமா நேரமான்னு பார்த்தீங்கன்னா பணம் கையில் இருக்குது. ஆனால் அந்த பணத்தை உருவாக்குற நேரம்னு ஒன்று இருக்குல்ல, அது ஒருத்தருக்கு ஒரு நாள், ஒருத்தருக்கு ஒரு வருஷம். அப்போ எது ரொம்ப முக்கியம், பணமா நேரமானா அந்த பணத்தை உருவாக்க தேவைப்படுற நேரம். பொதுவாக என்ன சொல்லுவாங்கன்னா, பில்கேட்ஸை பற்றி சொல்லுவாங்க. பில்கேட்ஸ் பேக்கெட்லேருந்து கையை விட்டு வெளியே எடுக்கும் போது ஒரு எக்ஸாம்பிள் சொல்கிறேன், ஒரு $100 நோட்டு கீழே விழுந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அது குனிஞ்சு அவர் எடுக்க மாட்டார் அப்படின்னா, அதுக்கான அந்த செகண்டு அந்த டைமுக்குள்ளே அவர் வந்து பல வழியில் அவருக்கு மைக்ரோசாஃப்ட் கம்பெனி உலகம் ஃபுல்லாக இருக்குல்ல, அந்த பைசா அவர் சம்பாதிச்சிருவார். ஸோ இது குனிஞ்சு அந்த $100 எடுக்க மாட்டார் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது அந்த ஒரு செகண்டுக்கு இவர் சம்பாதிக்கிற காசு வந்து ரொம்ப வந்துக்கினே இருக்கும் கஜானால அப்படின்னு அர்த்தம். அப்போ அவருக்கு எது முக்கியங்க? நேரம் முக்கியம். குனிஞ்சு அந்த ஒரு ரூபா அந்த $100 எடுக்கிறது டைமு, அதோட முக்கியம் வேறு ஏதாவது விஷயத்தில் பண்ணுறது அப்படின்னு பொதுவாக சொல்கிறாங்க. இப்போ நம்ம ஒரு ஐடியாவுக்கு வர முடியுது இல்லை, எது ரொம்ப முக்கியம்? பணம் ரொம்ப முக்கியம், அதில் டவுட்டே கிடையாது. ஆனால் அந்த பணம் உருவாக்குற நேரம் இருக்குல்ல, அது எவ்வளோ சீக்கிரம் கம்மின்றதை பொறுத்து தான் இருக்கும். இப்போ பாருங்களேன், டொனேஷன் கொடுக்குறவங்க கூட பாருங்களேன், பெரிய பெரிய அரசியல்வாதிகள்லாம் வந்து கொடுக்கும்போது லட்சக்கணக்கில் கோடிக்கணக்கெல்லாம் கொடுக்க முடியுது. காரணம்னா அவங்களுக்கு வருமானம் வேறு சைடு நிறைய வந்துனே இருக்குது. அப்போ வேற ஒரு சைடு கொடுக்கறதுக்கு அவனுக்கு ஈஸியாக இருக்குது. ஆனால் மாச சம்பளம் வாங்குறவன் ஒரு மாத சம்பளம் ஒரு 10,000 ரூபா தான் வருதுன்னு வச்சுக்கோங்களேன், அவன் ஒரு 1000 ரூபா டொனேஷன் கொடுக்குறதுன்றது ஓராயிரம் வாட்டி யோசிப்பான். ஏன்னா அவனுடைய சேலரியிலேருந்து 1/10 அது கரெக்டா? ஸோ வெளி உலகத்து பார்வைக்கு வந்து 1000 ரூபா அப்படின்னு பார்ப்பாங்க சில பேர். சில பேர் வெறும் 1000 ரூபா தானே அப்படின்னு பார்க்குற பார்வை ஏன் மாறுது? எவ்வளோ சீக்கிரம் அது சம்பாதிக்கிறாங்கன்றதை பொறுத்து இருக்கும். ஸோ நேரம் ரொம்ப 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 முக்கியம், இல்லை மாற்றுக்கிறதே கிடையாது. இப்போது இளமையில் நிறைய பேர் பண்ணுற தப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சம்பாதிக்கணும், மனைவி குழந்தைங்களை காப்பாற்றணுன்றதுனால வேலை வேலை வேலைன்னு 24 மணி நேரத்தில் ரொம்ப டயர்டாக வேலை பண்ணி பண்ணி அவங்க ஆரோக்கியத்தை தொலைச்சிட்றாங்க. ஒரு 60 வயசு மேலே என்ன ஆகிடுதுன்னா இவங்க உடலை பார்த்துக்க முடியல.
யார் ரொம்ப ஸ்மார்ட்டு அப்படின்னு பார்த்தீங்கன்னா பாருங்களேன், எல்லாரும் ஒரு நாள் கிளம்பி தான் போய் ஆகணும், அதில் மாற்று கருத்தே கிடையாது. ஆனால் கிளம்புற வரைக்கும் நம்ம தலையிலேருந்து கால் வரைக்கும் ஒரு ஒரு பார்ட்டும் ஒழுங்காக ஒர்க் பண்ணால் நல்லது. கை வேலை செய்யலை, கால் வேலை செய்யலை, கண்ணு தெரில, காது கேட்கல, இல்லை இந்த மாதிரி 1008 பிரச்சனையோட வாழறது கஷ்டம் இல்லை. சுகர் கண்ணாமுன்னான்னு இருக்குது, ப்ரெஷர் கண்ட்ரோல்லே கிடையாது, இதெல்லாம் வந்து பிரச்சனை. ஸோ கடைசி மூச்சு இருக்கிற வரைக்கும் நம்ம உடலில் ஆரோக்கியம் பர்ஃபெக்டாக இருக்கணும். நம்ம வேலை நம்ம பண்ண முடியணும். அதாவது ரொம்ப சிம்பிள். சாப்பாடு போட்டு கொடுத்தா நம்மளே எடுத்து சாப்பிட முடியணும். இது வேற ஒருத்தர் நம்ம ஊட்டி விடணும் அந்த கண்டிஷன் இருக்கக்கூடாது. இங்கேருந்து ஒரு ரெண்டு போகணுமா, நம்மளால் நடந்து போக முடியணும், நடந்து வர முடியணும். அதுக்கு ஒரு ஈஸி சேர் தேவை, ஒரு 4 பேர் நம்மளை தூக்கின்னு போய் தூக்கின்னு வரணும். இந்த மாதிரி நிலைமை நமக்கு வந்துடவே கூடாது. பாத்ரூம் போயிட்டு வர்றதுன்னா அதுவும் போயிட்டு வர முடியணும். அதுக்கு வந்து ஒரு டிவைஸ் செட் பண்ணி அப்படி தான் பண்ணணும். அதாவது நம்மளை பார்த்துக்கிறதுக்கு ஒரு ஏபிசிடின்னு சொல்லி ஆளுங்களை வேலைக்கு வைக்க வேண்டிய அவசியம் வராத மாதிரி உடலை பார்த்துக்கணும். இந்த ஆரோக்கியம் ரொம்ப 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 முக்கியம். ராஜயோகத்தில் பரமாத்மா என்ன சொல்கிறாருன்னா, அவரை ஒரு செகண்டு ஆத்மான்ற புரிதல் நினைவு பண்ண ₹1,00,000ன்றார். அப்போ எவ்வளோ வருமானம் பாருங்க, ஒரு செகண்டுக்கு ₹1,00,000 வருமானம்னா உலகத்தில் வேறு எங்கேயுமே இந்த ஒரு வருமானம் கிடையாது, இந்த ஆன்மீக வருமானம் கிடைக்கிற மாதிரி. அவர் என்ன சொல்கிறாருன்னா, நீங்கள் ஒரு செகண்டுக்கு ₹1,00,000 சம்பாதிக்கிறது எவ்வளோ வருமானமோ அது மாதிரி ஒரு செகண்ட் நீங்கள் நினைவு பண்ண எவ்வளோ நஷ்டப்படுறீங்க. அப்போ எது முக்கியம்? அங்கே சம்பாதிக்கிறது நேரம் முக்கியம். கரெக்டாக? அடுத்த கல்பத்துக்கே நம்ம சம்பாதிக்கிறது இந்த சங்கமத்தில் மட்டும்தான். ஓகேவா? இந்த சங்கமன்றது 100 வருஷம், 1936 to 2036. நம்ம 2025 இருக்கோம். அதாவது 89 வருஷம் முடிஞ்சிச்சு, இனி 11 வருஷம் தான் இருக்குது. அப்போ இந்த 11 வருஷத்தில் ஒரு ஒரு செகண்ட் எவ்வளோ முக்கியம்னு கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. ஓகே, அப்போ இருக்கிற ஒரு ஒரு நொடியும் நம்ம இறைவன் நினைவிலே இருந்து பண்ண முடியுமா, இருந்தால் எவ்வளோ வருமானம்னு கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. பரமாத்மா சேவையில் நீங்கள் ₹1 கொடுத்தீங்கன்னா அங்கே 5 கோடியாக திரும்ப வரும்ன்றார். பரமாத்மா சேவையில் நீங்கள் ஒரு செங்கல் கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு அங்கே மாளிகை கிடைக்கும்னு சொல்கிறார். அப்போது எது முக்கியம்? பணமா நேரமானா? நேரம் தான் ரொம்ப முக்கியம். அந்த நேரத்தை எப்படி பயன்படுத்திக்கிறோம்? இன்றைக்கி சாயந்தரம் நைட்டு படுக்க போகும்போது இறைவன்கிட்ட ஒரு ரிப்போர்ட் கொடுங்க. இன்றைக்கி அமிர்த வேலை நான் செய்தேன், வாணி 4 பக்கம் படித்தேன், ஸ்ரீமத்தை ஃபாலோ பண்ணேன், சேவை பண்ணேன், இந்த டெய்லி ரிப்போர்ட் கொடுங்க. 8 மணி நேரம் நினைவு பண்ண சொல்கிறாங்க, இதுவும் பண்ணுங்க. ஓகே, இதில் ஒரு தகவல், மேலும் டீட்டெயில் நான் வேற ஒரு டைமில் ரொம்ப டீட்டெயிலாக சொல்கிறேன், இப்போதைக்கு மேலோட்டமாக சொல்கிறேன். ராஜயோகா கிளப் ஹவுஸ் அப்படின்னு சொல்லிட்டு வேற ஒரு டீம் வந்து விமர்சையாக சேவை பண்ணுறாங்க ஆன்லைனில். ஓகேவா? அங்கே ஆன்லைன் கிளாஸஸ் எடுக்கிறாங்க, ஜூம் கிளாஸஸ் எடுக்கிறாங்க, இதெல்லாம் ரொம்ப பியூட்டிஃபுல்லாக பண்ணுறாங்க. அவங்க ஒரு முயற்சி பண்ணிகிட்ருக்காங்க. அது அந்த பிரதர் எனக்கு சொல்லியிருந்தார். அது என்ன சொன்னாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மாலையில் எனக்கு தெரிஞ்சு நான் சொல்கிற டைம் கரெக்டாக இருக்கும், இல்லாட்டி கொஞ்சம் அப்படி இப்படி இருக்கலாம், 6:30லேருந்து 8:30 அந்த மாதிரி கிட்டத்தட்ட 2 ஹவருக்கு என்னவோ யோகா பண்ணணும். இது எப்படின்னா, ஒரு ஆத்மா வந்து நம்ம வீடியோவில் பார்க்கலாம், அவர் உட்காந்து யோகா பண்ண, அவர் எப்படி ஒரு பொம்மை மாதிரி உட்காந்துருப்பார், தான் உண்டு இது உண்டுன்னு உட்காந்துருப்பார். அந்த மாதிரி நம்ம ஸ்டில்லாக உட்காந்து நம்ம பண்ணணும். நீங்கள் விருப்பப்பட்டீங்கன்னா உங்கள் கேமரா ஆன் பண்ணி உங்களையும் நீங்கள் அதில் டிஸ்பிளேல காட்டலாம். ஆனால் உங்களால் ஒரு இடத்துல ஒரு இப்படி உட்கார முடியாது ஸ்ட்ரெயிட்டாக அப்படின்னு ஆடினே இருப்பீங்கன்னா நீங்கள் ஆன் பண்ணாமல் இருக்கிறது நல்லது. இப்படி அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, நீங்கள் வந்து டெய்லி ப்ராக்டிஸ் பண்ணி பாருங்கள். உங்களால் ஒரு 1 ஹவர் உட்கார முடியுமா, 1.5 ஹவர் உட்கார முடியுமா, 2 ஹவர் உட்கார முடியுமான்னு ப்ராக்டிஸ் பண்ணி பாருங்கள். இப்போ சமீபத்தில் தான் 2 வாரமாக 3 வாரமாக பண்ணிகிட்ருக்காங்க. இதை வந்து மதுபனில் பெரிய லெவலில் பண்ணுறாங்க. அப்படின்னா என்னென்னா, நீங்கள் ஒரு 3 ஹவர் அங்கே பண்ணணும் தொடர்ச்சியாக. அதை வந்து உங்களை மானிட்டர் பண்ணுவாங்க. அதாவது கரெக்டாக ஸ்திதியில் உட்காந்துருக்கீங்களா, ஒழுங்காக உட்காந்து, அதாவது ஒரு செவுரில் சாஞ்சு உட்கார்ற மாதிரி ஒரு சேர் போட்டு உட்காந்துருக்கணும். உங்கள் முன்னாடி ஒரு நல்ல ஒரு கேமரா வச்சுருக்கணும். அந்த கேமராவில் வந்து நீங்கள் உட்காந்து யோகா பண்ணுறது தெரியணும். நீங்கள் வந்து ரொம்ப பர்ஃபெக்டாக யோகா பண்ணணும். அது 3 ஹவர்ஸ் அப்படியே கன்சிஸ்டண்ட்டாக உட்காந்து பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு வந்து என்னது ரத்தன்னா ஒரு மணிமாலையில் இருக்கிற ஒரு மாதிரின்னு சொல்லி நீங்கள் மதுபனுக்கு வர வச்சு உங்களுக்கு வந்து அந்த இதெல்லாம் கொடுப்பாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகே, அதெல்லாம் அடுத்த லெவல். இவங்க ஃபஸ்ட்டு அதுக்கு ரெடியாக வராங்க. 3 ஹவருக்கு உட்காரணும்னா ஃபஸ்ட்டு உங்களுக்கு ஹாஃப் அன் ஹவர் உட்கார முடியணும்ல, அரை மணி நேரம் உட்காரணும்ல. நீங்கள் என்னை கேளுங்க, நான் உங்களுக்கு வாட்ஸ்அப்பில் வந்து அந்த லிங்க் அனுப்புகிறேன். நீங்கள் விருப்பப்பட்டால் ஈவினிங் அந்த மாதிரி உங்கள் வீட்டிலேருந்தே நீங்கள் ட்ரை பண்ணலாம். ஏற்கனவே ஒருத்தர் உட்காந்து பண்ணு, நீங்கள் ஃபஸ்ட்டு வந்து 10 நிமிஷம் பண்ணுங்கள், 20 நிமிஷம் பண்ணுங்கள். உங்கள் இதை ஆனே பண்ணாதீங்க, ப்ராக்டிஸாக எடுத்துக்கலாம்ல. அந்த கும்பலோடு சேர்ந்து பண்ண பண்ண ப்ராக்டிஸ் பண்ண முடியுமான்னு பாருங்கள். நாளடைவில் நீங்கள் 2 ஹவர் பண்ண முடியும். ஏன்னா எவ்வளோக்கு எவ்வளோ நினைவு பண்ணுறோமோ அவ்வளோக்கு அவ்வளோ நமக்கு வருமானம். ஓகே, ஒரு சின்ன தகவல். என்னுடைய பெரிய பொண்ணை பற்றி சொன்னேன் இல்லைங்களா, ஐஐடி பற்றி சொன்னேன் இல்லையா, அவள் பாஸ் ஆகிட்டான்னு சொன்னேன். நேற்று அந்த ஃபவுண்டேஷன் கோர்ஸுக்கான பேமெண்ட்டும் பண்ணிட்டேன். ஆக்சுவலாக இந்த ஐஐடி வந்து கொஞ்சம் புரிஞ்சுக்கிறதுக்கே இதாக இருக்குது. ஏன்னா சமீபத்தில் 2-3 நாளாக வந்து அந்த 13ஆம் தேதி எக்ஸாம் எழுதுனா அந்த ரிசல்ட் வந்துச்சு காலம்பரம் மத்தியானம் சாயந்தரம் அனுப்பிச்சிட்டே இருக்காங்க. என்னடா ஒரு விஷயத்தை எத்தனை வாட்டம் இவங்க அனுப்புவாங்கன்னு போய் ஓப்பன் பண்ணி பார்த்தா அவங்க அதுலேருந்து என்ன சொல்ல வராங்கன்னா, ஃபவுண்டேஷன் கோர்ஸ் ஜாயின் பண்ணிவிடுங்க அப்படின்றதுக்காக தான் அனுப்புகிறான். அதுக்கு ஒழுங்காக ஃபவுண்டேஷன் கோர்ஸ் ஆரம்பிச்சாச்சு பண்ணு பாருங்கன்னு போட்டிருக்கலாம். ஏன்னா இதே தான் போட்டுன்னு இருக்கான். உள்ளே போய் பார்த்தோன்னே அதுக்கு திருப்பி ரெஜிஸ்டர் பண்ணணும். அப்படி போய் ரெஜிஸ்டர் பண்ணி பார்த்தா, நான் சொன்னேன் இல்லைங்களா, இந்த ஃபஸ்ட் இயர் வந்து ஃபவுண்டேஷன் கோர்ஸ் அந்த 4 சப்ஜெக்ட் படிக்கணும். அது வந்து எப்படி படிக்கலாம்னா, 4ம் படிக்கிறேன்னு சொல்லி படித்து 8 மாதத்தில் முடிக்கணும். ஃபஸ்ட்டு 3 படிக்கிறேன் அப்புறம் 1 படிக்கிறேன்னு சொன்னீங்கன்னா நீங்கள் ஒரு வருஷத்தில் முடிக்கணும். இன்றைக்கி 2 படிக்கிறேன் அப்புறம் நாளைக்கு 2 படிக்கிறேன்னு சொல்லி நீங்கள் 1.25 வருஷத்தில் முடிக்கணும். இப்போதைக்கு நாங்கள் என்ன பண்ணியிருக்கோம்னா 1.25 வருஷத்தில் 2 சப்ஜெக்ட் எடுத்துக்கணும். ஏன்னா இப்போ நான் சொன்னேன் இல்லையா, அடுத்த வாரம் வந்து 26ஆம் தேதி செகண்ட் கவுன்சிலிங் வருது. அது பெரியவளுக்கு எடுக்கணும். ஸோ காலேஜ் போய் அனுபவம் பண்ணுறதுக்கு இன்ஜினியரிங் காலேஜ் ட்ரை பண்ணுறோம். ஆன்லைனில் இது கிடச்சிருக்கு. ஸோ ஒரு சப்ஜெக்ட்டுக்கு 4000 ரூபா, ஓகேவா? ஸோ 8000 ரூபா ப்ளஸ் ஒரு அட்மினிஸ்ட் சார்ஜஸ் சொல்லிட்டு 100 ரூபா. ஸோ 8100 ரூபா கேட்டிருந்தாங்க. சமீபத்தில் 2 நாளுக்கு முன்னாடி ஒரு சகோதரி வந்து ₹3,000 டொனேஷன் கொடுத்தாங்க, குழந்தைங்க ஃபீஸ் வச்சுக்காங்க. அது எவ்வளோ கரெக்ட் டைம் வந்தது பாருங்க. எங்கிட்ட கரெக்டாக ஒரு 5,000 வந்தது, ரெண்டும் போட்டு கேட்டு. இது என்னென்னா டைம்லாம் ரொம்ப கம்மியாக சொல்லலாம். 16ஆம் தேதி தான் சொல்லவே செய்கிறேன். 16ஆம் தேதி தான் மெசேஜே வருது. 17ஆம் தேதி தான் நான் பார்க்கவே செய்கிறேன். 17ஆம் தேதி சொன்னால் 18ஆம் தேதி தான் லாஸ்ட் டேட்டுன்னு சொல்கிறாங்க. ஸோ இதுக்கு நம்ம 4 பேர் கேட்டு வாங்கி பண்ணுறதுக்கெல்லாம் டைமே இல்லை. அந்த ஃபண்டு வந்ததுனால ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்து இது என்கிட்ட இருந்த 5,000 போட்டுட்டு நான் அந்த குழந்தைக்கு கேட்டுட்டேன். இப்போ ஐஐடி கதை முடிஞ்சுது. இப்போ நம்ம அடுத்தது வந்து சின்னவளுக்கான இது வந்து 19th, அதாவது சாட்டர்டே வந்து நமக்கு வரும். ஓகே, 23rd fees கட்டணும். அது என்ன இது என்ன அது வந்ததுக்கப்புறம் நமக்கு தெரியும். ஓகே, இன்றைக்கி வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் சொல்லுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் போடுங்க. Thank you.